அல்லாஹுடைய ஸலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அருமை சஹாபாக்கள், தாபிஈன்கள், தப தாபிஈன்கள், சாலிஹீன்கள், ஷுஹதாக்கள், நல்லடியார்கள் நம் அனைவர்கள் மீதும் சிறப்பிற்குரிய ஜும்மாவுடைய நேரத்திலே நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். கண்ணியமும் சங்கையும் பொருந்திய அல்லாஹ் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளால் திருக்குர்ஆனில் அல்லாஹ் சொல்லக்கூடிய மாதங்கள் 12. அந்த 12 மாதங்களில் கண்ணியம் செய்யப்பட்ட மாதம் 3 மாதங்கள் என்று அல் ஹஜ் அஷ்ஹுர் மஅலூமாத், ஹஜ்ஜுடைய மாதம் மிக பிரபல்யமானது என்ற வசனத்திற்கிணங்க நமக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், 4 மாதங்களை அல்லாஹ் கண்ணியம் செய்திருக்கின்றான். இந்த 4 மாதங்களில் முதல் மாதம் ஷவ்வால், வதுல் கஅதா, வதுல் ஹிஜ்ஜா என்று பெருமானார் சொல்வார்கள். அப்படி கண்ணியம் செய்யப்பட்ட துல் கஅதா மாதத்தின் முதல் ஜும்ஆவை நாம் பெற்றிருக்கிறோம். இன்றைய தினத்திலிருந்து துல் கஅதா, துல்ஹஜ் மாதம் உட்பட இருக்கின்ற எல்லா ஜும்மா மேடைகளிலும் உலகெங்கும் இருக்கக்கூடிய எல்லா ஜும்மா மேடைகளிலும் ஒரு பெயரை உச்சரிக்காமல் யாரும் தங்களுடைய ஹுதுபாவை, பிரசங்கத்தை தொட முடியாது. உலகில் இருக்கக்கூடிய எத்தனை மஸ்ஜிதுகளோ அத்தனை மஸ்ஜிதுகளிலும் தொடர்ந்து நடக்கக்கூடிய ஜும்மா மேடைகளில் ஒரு பெயரை உச்சரிக்காமல் கடந்து போக முடியாது. அந்த பெயர் இப்ராஹிம். இந்த இப்ராஹிம் என்ற பெயரை உச்சரிக்காமல் எந்த ஒரு ஜும்மா மேடையும் துல்காதா மாதத்தில், துல்ஹஜ் மாதங்களிலே நாம் கடந்து விட முடியாது. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த உலகத்தை படைத்தான். இந்த உலகத்தை படைத்து முதல் இறை தூதராக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திற்கு மார்க்க பிரச்சாரத்தை மேற்கொண்டார்.
ஒரு கட்டத்தில் கடுமையாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆவும் செய்துவிட்டார். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திலே 950 வருஷம் வாழ்ந்தவர்கள். 950 வருஷ போராட்டம் இந்த தீனை கொண்டு மக்களிடம் சேர்ப்பதற்காக 950 வருடம் போராட்டத்திலே அவர்கள் தோல்வி அடைந்து கடைசியாக ஒரு சில நபர்களை தவிர அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாத அந்த சமூகத்திலே, ஏன் தான் கட்டிய மனைவி கூட இறை தூதர் என்ற கொள்கை ஏற்றுக்கொள்ளாத சூழ்நிலையிலே, வகால நூஹு ரப்பி லா ததர் அல் அர்தி மினல் காஃபிரின தையாரா, இந்த பூமியிலே இருக்கக்கூடிய உன்னை மறுக்கக்கூடிய ஒருவரை கூட நீ விட்டு வைக்க கூடாது என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்தார்கள். நமக்கு தெரியும், உலகம் படைக்கப்பட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்திற்கு பிறகு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 1000 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். அதன் பிறகு ஒட்டுமொத்த உலகமும் அழிக்கப்பட்டது. இந்த உலகத்தில் ஒட்டுமொத்தமும் அழிக்கப்படுகிறது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்திலேயே மறுமை நாளுக்கு முன்னால் உலகம் எப்படி அழிக்கப்படும் என்ற ஒரு சான்றை அல்லாஹ் உலகிற்கு காட்டிவிட்டார். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திற்கு பிறகு சுமார் ஒரு 1000 ஆண்டுகள் கடந்துவிட்டது. இந்த உலகம் அழிக்கப்பட்டு 1000 ஆண்டுகள் கடந்துவிட்டது. வரலாற்று குறிப்பின்படி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திற்கு பிறகு 1263 ஆண்டுகளுக்கு பிறகு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறந்த ஷாம் என்பவரின் 5வது தலைமுறையில் ஹர்ரான் என்ற ஒரு கிராமத்திலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிறப்பு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய 1200 வருஷத்திற்கு பிறகு நடக்கிறது. இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெயரை நாம் எந்த பயானிலும் கடந்து போகாமல், நாம் சொல்லாமல் கடந்து போக முடியாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆனிலே ஹனீஃபம் முஸ்லிமா, சத்தியத்தின் பக்கம் சாய்ந்த முஸ்லிம் என்று அல்லாஹ் சொல்கிறார். வத்தகதல்லாஹு இப்ராஹிம ஹலீலா, இப்ராஹிமை நான் நேசனாக தேர்ந்தெடுத்துக் கொண்டேன் என்று அல்லாஹ் சொல்கிறார். இன்ன அவுலன் நாசி இப்ராஹிம லல்லதி நத்தபஉஹு வஹாதன் நபியு, நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் கூறும்போது இன்ன அவுலன் நாசி மக்களில் ஆக சிறந்தவர்கள் யார்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகு அல்லாஹ் பேசுறான். இன் அவுலன்னாசி இப்ராஹிம லல்லதி நத்தபவு ஹாதன் நபியு, இந்த நபியையும் இந்த நபியை பின்பற்றுபவர்களும் ஆக சிறந்தவர்கள் இப்ராஹிம் நபிக்கு அடுத்து. இப்ராஹிம் நபிக்கு அடுத்து சிறந்தவர்கள் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவரை பின்பற்றக்கூடிய நாம். இப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே நிறைய பண்புகள் இருந்தது. மில்லத்தை இப்ராஹிம ஹனீஃபா, ஒரு கட்டத்தில் மில்லத்தை இப்ராஹிம், இப்ராஹிமுடைய மார்க்கம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இஸ்லாம் என்ற மார்க்கம் இப்ராஹிமுடைய மார்க்கம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த உலகத்திலே யாரையும் பற்றி அல்லாஹ் அப்படி புகழ்ந்தது கிடையாது. எந்த அளவுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறந்த பண்பாளர்கள் என்று சொன்னால், சத்தியத்தின் பக்கம் சாய்ந்த முஸ்லீம் என்று சொன்னால் எப்படி இருக்க வேண்டும், ஒரு உண்மையான முஸ்லீம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அழகிய உதாரணம். ஈமானுடைய உறுதி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உதாரணம். இந்த உலகத்தில் அல்லாஹுவை ஈமான் கொண்டு விட்டால், இறை தூதர்களை ஈமான் கொண்டு விட்டால், இந்த வேதங்களை ஈமான் கொண்டு விட்டால், இஸ்லாத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டு விட்டால், இப்ராஹிமுடைய ஈமான் கண் முன்னால் தெரிய வேண்டும். இப்ராஹிமுடைய ஈமான் எப்படி? என்னால் எதுவும் ஆகவில்லை, ஆகாது, என்னை கொண்டு எதுவும் ஆகாது, என்னை கொண்டு எதுவும் நடக்கவில்லை, என் வியாபாரத்தை கொண்டு ஒன்றும் நடக்கவில்லை, என் உழைப்பை கொண்டு ஒன்றும் நடக்கவில்லை, என் திறமையை கொண்டு எதுவும் நடக்கவில்லை, நான் ஒரு சாதாரண மனிதன், என்னால் எதுவும் நடக்கவில்லை, நடப்பது எல்லாம் என்னை படைத்த இறைவனால் தான் நடக்கிறது என்ற ஒரு உறுதியுள்ள ஈமானுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உதாரணம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பயம் கிடையாது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கவலை கிடையாது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அச்சம் கிடையாது, குடும்ப விஷயத்தில் அச்சம் கிடையாது, வியாபாரம் நஷ்டம் லாபத்தில் அச்சம் கிடையாது. நாம் வரலாறுல நிறைய படித்திருக்கிறோம் அல்லவா? நாம் கேள்விப்பட்ட செய்திதான். மலக்குமார்கள் கேட்டார்கள், நான் எப்ப பாரு இப்ராஹிம் வந்து ரொம்ப என்னுடைய நட்பா ஃப்ரெண்டு தோழர்கள் வந்து ரொம்ப பெருமையா சொல்லும் போது அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள் அல்லவா, எப்ப பாரு இப்ராஹிம் வந்து அப்படி என்ன உங்களுக்கு வந்து நெருங்கிய ஃப்ரெண்டா வச்சிருக்கீங்க, அப்படி என்ன அவர்கிட்ட ஸ்பெஷல்? நீங்க வேணா அப்படி சோதிச்சு பாருங்க, இப்ராஹிம் என்ன அப்படித்தான், நீங்க வேணா சோதிச்சு பாருங்க.
அல்லாஹ்வுக்காக எதையும் செய்வேன், அல்லாஹ் சொன்னால் அப்படியே செய்வேன். வைதுப்தலா இப்ராஹிம ரப்பஹு பிகலிமாத்தின் ஃபதம்மஹுன்ன. ஒரு வார்த்தை தான், ஒரு வார்த்தை சொன்னா போதும் அப்படி நிற்பான்கிறோம்ல. இன்னைக்கு சும்மா ஒரு வார்த்தை சொன்னா போதும் சீரிப்பாய்வான். நாம பேசிக்கிறோம்ல. அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்ற அந்த வார்த்தை அதுதான். ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அடுத்த கணம் நிறைவேற்றுவார், அப்படியே செய்வார். கேள்வி கேட்க மாட்டார். ஏன் செய்யணும், எதுக்கு செய்யணும், கேள்வி கிடையாது. அல்லாஹ் சொன்னால் செய்வேன். உலக முஸ்லிம்களுக்கு ஒரு பாடம் என்ன? ஈமான் எப்படி இருக்க வேண்டும், இறையச்சம் எப்படி இருக்க வேண்டும், அல்லாஹுவை எப்படி நம்ப வேண்டும், அல்லாஹ்வுக்கு எப்படி கட்டுப்பட வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் முன்னுதாரணம். ஒரு 80 வயசு இருக்கும். 80 வயசுல நாம் எப்படி இருப்போம் யோசிச்சு பாருங்க. தனியாக நடக்க முடியுமா? கையில தடி இல்லாம நடக்க முடியுமா? இன்னைக்கு 80 வயசு நம்மளை மருந்து மாத்திரை தான் வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு 80 வயசுல நம்மளை மருந்து மாத்திரை தான் வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. 80 வயதை கடந்திருக்கும் போது அல்லாஹுடைய கட்டளை வருகிறது. இப்ராஹிமை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் ஹத்னா செய்ய வேண்டும், ஹத்னா செய்ய வேண்டும். நாம் என்ன செய்வோம்? ஹத்னா எப்படி செய்யணும்? ஹத்னா எப்ப செய்யணும்? யாரை வச்சு செய்யணும்? இதெல்லாம் விசாரித்து செய்கிறோம் அல்லவா? உஸ்தாவை கூட்டு பண்ணலாமா, டாக்டர்கிட்ட பண்ணலாமா, வீட்டில் வச்சு பண்ணலாமா, ஹாஸ்பிட்டலில் பண்ணலாமா? ஒரு குழந்தை பிறந்தால் அதற்கு ஹத்னா செய்வதற்காக வேண்டி நாம் இப்படி யோசிக்கும் போது அல்லாஹ் சொன்ன அடுத்த கணம் வீட்டிற்கு வந்தார்கள். வரலாற்று செய்தியை பார்க்கும் பொழுது ஒரு துரு பிடித்த பழைய இரும்பு கம்பியால் ஹத்னா செய்து விட்டார். எப்படி இருக்கும்? ஒரு துரு பிடித்த ஒரு கத்தி, கத்தி கூட இல்லை, இரும்பு துண்டு வருது. ஒரு துரு பிடித்த இரும்பு கத்தியால் எடுத்து ஹத்னா செய்து விட்டார்கள். அடுத்த கணம் அல்லாஹ் பேசுகிறான், இப்ராஹிமே, நான் ஹத்னா செய்ய வேண்டும் என்று சொன்னேனே தவிர நான் உடனே செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை. நான் ஹத்னா செய்ய வேண்டும் என்று சொன்னேன் அல்லவா? நீ எப்படி என்னன்னு கேட்க மாட்டியா? இது கொஞ்சம் பொறுமை இல்லையா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன வார்த்தை, இறைவா, நீ ஒரு கட்டளையை இட்டு விட்டால் அந்த கட்டளையை நிறைவேற்ற தாமதிப்பதற்கு ஒரு நொடி கூட என் உள்ளம் இடம் கொடுக்கவில்லை என்று சொல்லிவிட்டார். நீ ஒரு செயலை சொன்னால் அதை செய்வதற்கு ஒரு நொடி கூட தாமதிக்க கூடாது என்று என் உள்ளம் சொல்கிறது. அதனால் உடனே செய்துவிட்டேன். இப்படிப்பட்ட ஒரு ஈமான், சொன்னால் அப்படியே செய்வான்.
அவர்களுடைய சிறந்த பண்பு என்னவென்று பார்க்கும்போது, இன்று நாம் முகம் சுளிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அமல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆக சிறந்த பிரியமான அமல். அதனால்தான் அல்லாஹ் நண்பனாக தேர்ந்தெடுத்தான். விருந்தாளி இல்லாம வீட்டில் தனியா சாப்பிட மாட்டான். இந்த செய்தி நமக்கு தெரியுமா? ஒரு வேளை கூட விருந்தாளி இல்லாமல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சாப்பிட மாட்டார்கள். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. மனைவி கூப்பிட்டாங்க, வாங்க சாப்பிடலாங்க. இல்லை, இன்னைக்கு யாருமே விருந்தாளி வந்தாங்க தெரியலையே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் வீதியில போய் பார்க்கிறேன், யாராச்சும் விருந்தாளி இருந்தா கூட்டிட்டு வரேன்னு சொல்லி வீதிக்கு போனா சரியான மழை பெய்கிறது. அந்த மழை பெய்யும் வேளையிலே வீதியிலே சற்று தூரத்திலே ஒரு வயதான மனிதரை பார்க்கின்றார்கள். போய் அந்த மனிதரை அழைத்து வந்து வீட்டில் அமர வைத்து சாப்பிட வைத்தார்கள். சாப்பிடும்போது சாப்பாடு எடுத்து வாயில வைக்க போனார், கையை பிடிச்சிட்டாங்க. பிஸ்மில்லா சொல்லிட்டு சாப்பிடும், பிஸ்மில்லா சொல்லாம சாப்பிடும். இங்க வந்து உக்காந்துக்கிட்டு பிஸ்மில்லா சொல்லாம சாப்பிட்றதா? அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி தான் சாப்பிடணும். இப்போ அந்த வயசானவர் சொன்னார், இப்ராஹிமே, நீங்க வந்து அல்லாஹ்வை வணங்குறீங்க, நீங்க பிஸ்மில்லா சொல்றது சரி, நான் வந்து ஒரு மஜூசி நெருப்பை வணங்குறாள், நான் எப்படி சொல்ல முடியும், அதெல்லாம் சொல்ல முடியாதுன்னாரு. அப்படின்னா சாப்பாடு கிடையாது போங்கன்ட்டார். உடனே அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து செய்தி வந்தது, இப்ராஹிமே, என்ன காரியம் செய்தீர்கள் தெரியுமா? இந்த ஒரு வேளை பிஸ்மில்லா சொல்லவில்லை என்பதற்காக அவனுக்கு நீங்கள் உணவு தர மறுத்தீர்களா? அந்த மனிதருக்கு இன்று 72 வயதாகிறது. இந்த 72 வருடத்தில் ஒரு வேளை கூட அவன் பிஸ்மில்லா சொன்னது கிடையாது. ஆனால் அவனை நான் பட்டினி போட்டதும் கிடையாது. நீங்கள் செய்தது தவறு, முதலில் அவனை அழைத்து உணவு கொடுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிட்டான். திரும்பவும் ஓடி சென்று அவர் கூட்டிட்டு வந்து அவரையும் சாப்பிட வச்சு அப்புறம்தான் தான் சாப்பிட்டார்கள் என்றெல்லாம் வரலாறு இருக்கிறது. விருந்தாளியை கண்ணியப்படுத்துவதில் விருந்தாளிகளை தேடி கூட்டிட்டு வருவதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அதெல்லாம் வீட்டுக்கு வந்தா அப்படியே முகம் மாறி, காலையில வந்து சாயங்காலம் போனாலே கதி கலங்கிடும். ஆனா ஒரு நாள் ரெண்டு நாள் தங்கக்கூடிய விருந்தாளிகள் வந்து விட்டால் இன்று இது நம்முடைய ஈமானுடைய குறைபாடு, இது ஈமானுடைய குறைபாடு. விருந்தாளிகள் வந்தால் நாம் முகம் சுளிப்பது ஈமானுக்கு மாற்றமானது, சுன்னத்திற்கு மாற்றமானது. இதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காட்டி தந்த ஒரு அற்புதமான ஒரு அமல். அப்படி விருந்தாளியை கண்ணியப்படுத்தும் விஷயத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மிஞ்சுவதற்கு யாராலும் முடியாது.
அந்த வரிசையிலே பார்க்கும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திலே 175 ஆண்டுகள் வாழ்ந்தார். 175 ஆண்டுகள், 175 வருஷம் ஆண்ட காலத்திலே 150ஆம் வயதில் அவர்களுக்கு முடி நரைக்கிறது. நரை முடி என்பது 150வது வயதில் வந்தது என்பது ஒரு செய்தி மட்டுமல்ல, உலகத்திலேயே முதல் முதல்ல முடி நரைச்சது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தான். அதுக்கு முன்னாடி யாருக்கும் முடி நரைச்சது. வரலாற்று குறிப்புகளில் தெளிவாக எழுதுகின்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன் யாருக்கும் வெள்ளை முடி கிடையாது. முதன் முதலாக உடம்பில் தலையில் வெள்ளை முடி வந்தது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்குத்தான். ஏன் இப்ராஹிமுக்கு அல்லாஹ் முடி நரைத்தது? யாருக்கு வெள்ளை நரை இருக்கிறதோ அந்த வெள்ளை நரைமுடியை பிடுங்கக்கூடாது என்று பெருமானார் சொன்னார்கள். அழுத்தமாக பதிவு செய்தார்கள். வெள்ளை நரைமுடி வந்தால் அதை நீங்கள் பிடுங்கி விடாதீர்கள், அதற்கு சாயம் பூசி விடாதீர்கள், அது அல்லாஹ்வுக்கு பிரியமானது. நரைமுடி என்பது அல்லாஹ்வுக்கு பிரியமானது, இயற்கையாக நரைப்பது. நீங்க கண்டபடி போட்டுக்கிட்டு அதை இதையும் கூட நரைச்சதுக்கெல்லாம் நீங்க பொறுப்பாக முடியாது. நீங்க அப்படிதான் ஆகுது. சரி, இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த மனிதர் இந்த உலகத்திலே வாழ்ந்தார். அந்த மனிதரை இந்த உலகம் அழியும் வரை இந்த உலகம் போற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு மனுஷனோட வாழ்க்கை வரலாறையே, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை வரலாறைத்தான் நாம் அமலாக செய்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நாம் செய்கின்ற அமல்கள் அழகிய முன்மாதிரி. இந்த உலகத்தில் இயல்பிலேயே இயற்கையாகவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுக்கென்று வழமையாக்கிக் கொண்ட சில செய்திகள், சில விஷயங்கள் இருக்கிறது. அவர்கள் தாங்களாகவே சில விஷயங்களை செய்து கொண்டார்கள். மீசையை நெருக்குவார்கள், தாடியை ஒதுக்குவார்கள், நகங்களை வெட்டுவார்கள், அக்குள் முடியை சுத்தம் செய்வார்கள், மர்மஸ்தானத்தின் முடியை சுத்தம் செய்வார்கள், தலைக்கு எண்ணெய் தேய்ப்பார்கள், மிஸ்வாக்கு செய்வார்கள். இப்படி தனக்கென்று ஒரு தனித்துவத்தை ஏற்படுத்திக் கொண்ட ஒரு மனிதர் 5000 வருடங்களுக்கு முன்னால் வாழ்ந்தார். இதெல்லாம் அல்லாஹ் சொல்லவே இல்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையின் அடிப்படையாக இருந்தது. இந்த மொத்தத்தையும் அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு சுன்னத்தாக மாற்றிவிட்டார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மனிதர் இந்த உலகத்திலே இதெல்லாம் எப்ப செய்தார்கள் என்றால் 150வது வயதில் தான் இதையெல்லாம் செய்கின்றார்கள். 150 வயதை தொட்ட போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்கள் முடியை அழகுபடுத்தினார்கள், மீசையை வெட்டுகின்றார்கள், நகத்தை வெட்டுகின்றார்கள். 150 ஆண்டு காலம் இந்த உலகத்திலே அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ், இதுதான், எதையுமே கவனிக்கலாம். இதை நாம் எப்படி விளங்க வேண்டும்? 150 ஆண்டு காலம் இந்த தீனிற்காக, இந்த சத்திய இஸ்லாத்திற்காக மொத்த குடும்பத்தையும் பணயம் வைத்தவர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். தியாகம் என்பதெல்லாம் தாண்டி, தியாகத்தை தாண்டிய விஷயம். எதையாவது ஒன்று இழந்தால் தியாகம், மொத்தமாக எல்லாவற்றையும் இழந்தால். இன்று நமக்கு கிடைத்திருக்கின்ற இந்த சத்திய இஸ்லாம் என்ற மார்க்கம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய 86வது வயதில் துணைவி ஹாஜரா அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது, இஸ்மாயில் என்று பெயர் வைத்தார்கள். 120வது வயதிலே துணைவியார் சாரா அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது, இஸ்ஹாக் என்று பெயர் வைத்தார்கள். இதுதான் துவக்கம். சத்திய இஸ்லாம் என்ற மார்க்கம் இன்று நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதுதான் துவக்கம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய 86ஆம் வயதில் ஒரு குழந்தை பிறந்தது இஸ்மாயில். அந்த இஸ்மாயில் 120வது வயசிலே பிறந்த ஒரு இஸ்ஹாக். அந்த இஸ்ஹாக் வம்சத்திலே பிறந்தவர்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களில் ஆரம்பித்து இந்த தொடர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போய் முடிக்கிறார். 1,24,000 நபிமார்கள். அதிலே 1,00,000 நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறை புரட்டி பார்க்கும் பொழுது இஸ்ஹாக் நபியுடைய தொடரிலே வந்து ஈசா நபியை முடிகிறது. இந்த பக்கம் தனியா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டும்தான் நபி. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய 40வது தலைமுறையிலே நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பிறக்கின்றார்கள். இதை விட இந்த உம்மத்துக்கு என்ன தனித்துவ சிறப்பு வேண்டும்? இந்த உம்மத்தை தனியாக பிரித்துக் கொண்டு நேரடியாக இப்ராஹிமுடைய வம்சத்தில் அல்லாஹ் சேர்த்தான். வத்தகதல்லாஹ் இப்ராஹிம ஹலீலா, இப்ராஹிமை அல்லாஹ் இறைநேசராக தேர்ந்தெடுத்தது போல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹபீபாக தேர்ந்தெடுத்தான். நேசத்திற்குரியவர்கள் பெருமானார் அவர்கள். ஆகையினால்தான் இந்த உலகத்தில் வந்த உம்மத்துகளில் ஆக சிறந்த உம்மத்துகள் முகமது நபியின் உம்மத்துகள் தான் என்று வரலாறு தோறும் அல்ல, குர்ஆன் மட்டுமல்ல, மொத்த வரலாறும் இஸ்லாமிய வரலாறும் பேசக்கூடிய ஒரு வார்த்தை, சிறந்த உம்மத் முகமதுடைய உம்மத்து தான். சிறந்த கொள்கை கோட்பாடு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை நெறிமுறைதான்.
அதனால்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த உலகத்திற்கு ஒரு பெரிய செய்தியை சொல்லுகின்றான். இப்ராஹிம் வாழ்ந்தார் வாழ்ந்தார் என்பதை விட இப்ராஹிம் அர்ப்பணித்தார் என்பது சொன்னால் மிகையாகாது. சொன்னதை அப்படியே செய்வார், எதற்கும் கவலை. அல்லாஹ் சொன்னால் அப்படியே செய்வார். இதுதான் ஒரு முஸ்லிமுடைய தத்துவம், ஒரு முஸ்லிமுடைய பாடம், ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கை நெறிமுறை. அல்லாஹ் சொன்னால் அப்படியே செய்ய வேண்டும். அல்லாஹ்வுக்காக எதையும் விட்டு கொடுக்க வேண்டும். அல்லாஹ்வுக்காக புறப்பட்டோம் என்றால் எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது என்ற உணர்வு வர வேண்டும். இதை உணர்த்ததான் இன்று வரை நாம் போராடி கொண்டிருக்கிறோம். அரபு என்ற வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது. அரபு என்ற வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது. பொட்டல் மண் என்று பெயர். பாலைவனம் என்று சொல்வார்கள். அரபு என்றால் பொட்டல் மண் என்று பெயர். அரபு நாடு அரபு நாடு என்று ஏன் வந்தது? அது வெறும் பொட்டல் மண்ணாக இருந்தது, ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு கடற்கரைக்கு போறோம்ல, கடற்கரையில போயிட்டு கடற்கரை ஓரத்துல மணல் மட்டும் இருக்கும், மணல் மட்டும் இருக்கிறது. கடல்ல தண்ணி இல்லைன்னு நினைச்சு, கடல்ல தண்ணி இல்லை, ஆனா இந்த மணல் மட்டும் இருக்கிறது. இதுதான் அன்றைய அரபு உலகம், அரபு தேசம். குழந்தை பிறந்த கையோடு அல்லாஹ்வுடைய கட்டளை வந்தது. குழந்தை பிறந்த கையோடு அல்லாஹ்வுடைய கட்டளை வந்தது. அம்மா ஹாஜராவை கூட்டிக்கிட்டு எங்க இருக்கிறாங்க? பலஸ்தீன், ஈராக்கில் பிறந்து பலஸ்தீன்ல வந்து தீன் பிரச்சாரம் செய்து அங்கிருந்து மக்காவுக்கு போக சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, ஈராக் எங்க இருக்குது, பலஸ்தீன் எங்க இருக்குது, மக்கா எங்கே இருக்கிறது? அப்ப இவர்களுடைய வாகனம் எப்படி இருந்திருக்கும் யோசித்து பார்க்கலாமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயணித்த வாகனம் எப்படி இருக்கும்? எப்படிப்பட்ட வாகனத்தை கொண்டு அவர்கள் பயணித்திருப்பார்கள்? ஈராக்கிலே நபித்துவம் கொடுக்கப்பட்டது, பலஸ்தீனுக்கு அல்லாஹ் போய் என்றான். பலஸ்தீனில் தீனுடைய பிரச்சாரம். குழந்தை பிறந்தது, பிறந்த பச்சிலம் குழந்தையோடு மக்காவிற்கு போய் என்கிறான். ஓட விரைந்து வந்தார்கள். இது வரைக்கும் ஓகே. இப்ப நம்ம சொன்னோம்ல, கடற்கரை மணல் மாதிரி தான் இருக்கு மக்கா, ஒண்ணுமே கிடையாது, மரம் இல்லை, செடி இல்லை, காற்று இல்லை, தண்ணீர் இல்லை. ஒரு முஸ்லிம் எப்படி பக்குவப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த உலகத்திற்கு சொல்ல வேண்டிய செய்தியை அல்லாஹ் வரலாறாக மாற்றினான். இங்க அப்படியே புள்ளைய பொண்டாட்டியை விட்டுட்டு திரும்ப பலஸ்தீனுக்கு போக வேண்டாம். ஒண்ணுமே இல்லைங்க, ஒரு சொட்டு தண்ணி கூட கிடையாது, ஒரு மரத்தின் நிழல் கூட கிடையாது, ஒரு செடி கிடையாது, உண்ணுவதற்கோ பழகுவதற்கோ ஆள்களும் கிடையாது, உணவும் கிடையாது. இப்ப நீங்க விட்டுட்டீங்கல்ல, போயிட்டே இருக்கலாம்னு சொல்லும் பொழுது புறப்பட்டார்கள். புறப்படும் போது அந்த ஹாஜரா அம்மையார் கேட்ட கேள்வியை பாருங்க, இது என்ன அல்லாஹ்வுடைய உத்தரவா? ஆமான்னு. சரி நீங்க போயிட்டு வாங்க.
என்ன நடக்கும்? நீங்க ஒரு நாள் ரெண்டு நாள் நான் ஊருக்கு போறேன்னு சொன்னா உங்களுக்கு என்ன கண்டிஷன் தெரியுமா? வீட்டுல என்ன இல்லை என்ன இருக்குன்னு லிஸ்ட் வரும். இது எல்லாத்தையும் வச்சுட்டு நீ எங்க வேணாலும் போன் வார்த்தை வரும். இது வல்ல இஸ்லாமிய பெண்மணிக்கு அல்லாஹ் சொல்லுகின்ற ஈமானின் உறுதி இது கிடையாது. அவர்கள் அல்லாஹ்வுடைய உத்தரவா, சரி நீங்க போயிட்டு வாங்க, இதன் உள்ளே என்ன இருக்கிறது? அவன் உத்தரவு என்றால் அவன் பார்த்துக் கொள்வான், அவன் கைவிட மாட்டான் என்ற அந்த சக்தி இருந்ததல்லவா? அதனால் தான் இன்று மொத்த மக்காவும் ஜம்ஜம் நீரோடு சஃபா மர்வா குன்றுகளோடு மிகப்பெரிய பரக்கத்தோடு இன்றைய மக்கா நகரம் காட்சி அளிக்கிறது என்று சொன்னால் அந்த குடும்பம் செய்த தியாகம் மட்டுமல்ல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அந்த பெரிய துவா, அந்த மக்கா நகரத்திற்காக அவர்கள் செய்த பெரிய துவா, கபத்துல்லாவை கட்டும் போது கட்டி முடித்த போது அவர்கள் செய்த துவா. இந்த பள்ளிவாசல்ல மக்கள் எப்பப்பாரு தொழுதுகிட்டே இருக்கும். எங்க வம்சத்துல இதை எல்லாத்தையும் பாதுகாக்கிறதுக்கு பராமரிக்கிறதுக்கு ஒரு நபி வேணும். ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வமின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. ஒட்டுமொத்த பெற்றோர்களுக்கும் ஒரு படிப்பினை அல்லாஹ் புகட்டுகிறான். பெற்றோர்களே, நீங்கள் குழந்தை பிறந்து விட்டால் உங்கள் குழந்தைக்காக நீங்கள் எங்கே சென்று துஆ செய்ய வேண்டும்? முதல்ல பள்ளியாசை கட்டினாங்கல்ல, அந்த பள்ளியாசல் நின்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆவை நாம் கவனித்தோமா? ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வமின் துர்ரியத்தி, யா அல்லாஹ் என்னையும் என் வம்சாவளியையும் தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்களாக நீ ஆக்கு என்று தான் துவா செய்தார். பள்ளியாசலை கட்டிட்டு முதல்ல கேட்ட துவா தன் பிள்ளைகளுக்காக தன் வம்சாவளிக்காக அவர்கள் கேட்ட துவா என்னங்க? தொழுகையை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும், நானும் என் வாரிசுகளும். மகன் பக்கத்துல நிற்கிறார், இந்த மகனுக்காக செஞ்ச துவா. அப்போ ஒரு தந்தை குழந்தை பிறந்துச்சுன்னா அவர் முதல் துவா இதைத்தான் செய்ய வேண்டும். யாராவது செய்திருக்கின்றோம்? இப்படி வரலாற்றை புரட்டி புரட்டி அலசி அலசி பார்த்தால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மொத்த வரலாற்றிலேயும் நம்முடைய ஒவ்வொரு அசைவுக்கும் படிப்பினை இருக்கிறது. நாம் செய்யக்கூடிய எல்லா காரியங்களுக்கும் படிப்பினை இருக்கிறது. நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கை அல்ல, ஏனோதான வாழ்க்கை நமக்கு சொல்லப்பட்ட வாழ்க்கை அல்ல. வரலாறை புரட்டினால் தெரியும், குர்ஆனை புரட்டினால் தெரியும். குர்ஆனில் எங்கெல்லாம் இப்ராஹிம் நபியை பற்றி பேசப்படுகிறதோ அந்த வசனத்தின் தமிழாக்கத்தை எடுத்து பாருங்கள், அங்கே ஒரு படிப்பினை காத்திருக்கும். இன்று ஹாஜிமார்கள், உலகெங்கும் இருக்கக்கூடிய ஹாஜிமார்கள் 40 லட்சம் நபர்கள் ஒரே இடத்தில் ஒன்று கூடி நெரிசலில் தவாப் செய்வதும் வெறும் தவாப் இல்லை, ஒரு குடும்பத்தோட தியாகம் அங்கே இருக்கு. சஃபா மர்வாவுக்கும் இடையிலே தொங்கோட்டம் போடுவதும் அது தொங்கோட்டம் மட்டுமில்ல, ஒரு குடும்பம் செய்த தியாகம் அங்கே இருக்கிறது. அதை நீங்க போய் நினைச்சு பார்க்கணும். இதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கின்ற மிகப்பெரிய கண்ணியம். இப்படி ஒரு குடும்பம் வாழ்ந்தது.
இப்படித்தான் இப்படி வாழ முடியுமா என்று, சாத்தியமா என்று கேட்போம். சாத்தியம் என்று நிரூபித்தார் இப்ராஹிம். அந்த தியாகத்தையும் அந்த ஈமாவுடைய பக்குவமும் வர வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் ஆண்டுக்கு ஒருமுறை அல்லாஹ் ஹஜ்ஜை கடமையாக்கி அங்கு சென்றால் புரியும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி இந்த இஸ்லாத்தை கொண்டு வந்து சேர்த்திருப்பார்கள் என்று தெளிவாக புரியும். அதனால் தான் ஆண்டுக்கு ஒரு முறை ஹஜ் என்ற கடமை அல்லாஹ் தந்து ஹாஜிகள் மூலம் அந்த குடும்பத்தின் தியாகத்தை இந்த உலகத்திற்கு வெளியே கொண்டு வந்திருக்கின்றார். அந்த வரிசையிலே இந்த ஆண்டும் ஹாஜிமார்கள் புறப்பட இருக்கின்றார்கள். தொடர்ந்து இன்ஷா அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வரலாற்றை நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டும். நிறைய படிப்பினைகள் இருக்கு. உண்மை முஸ்லீம் இப்படித்தான் வாழ வேண்டும். ஈமான் என்றால் அப்படித்தான் இருக்க வேண்டும். யக்கீன் என்றால் அவர்களிடத்தில் தான் இருந்தது. நிறைய சான்றுகள் இருக்கிறது. ஆகவே பேசுவதற்கு நேரம் குறைவாக இருப்பதால் இன்ஷா அல்லாஹு தாலா தொடர்ச்சியாக வரும் வாரங்களிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தியாகத்தை பற்றி, மார்க்கம் கொண்டு வரப்பட்ட அந்த உருவாக்கத்தை பற்றி, குர்பானியை பற்றி, ஹஜ்ஜை பற்றி இன்ஷா அல்லாஹ் தாலா பேசுவோம். எதை கேட்டோமோ சொன்னோமோ அதை நம்முடைய அமல் செய்யக்கூடிய நல்ல பாக்கியத்தை அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
முன்னாடி போங்க, அப்படியே முன்னாடி நிற்கிறாங்க, முன்னாடி சப்ப போட்டு உட்காருங்க. போங்க, முன்னாடி போங்க. சப்ப போட்டு உட்காருங்க. ஆ.